குழித்துறை பாலத்தில் கனிமவள லாரி மோதி அந்தரத்தில் தொங்கிய மினி டெம்போ.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C4tech Tamil channel.
Madurai மாவட்டத்திலிருந்து மினி டெம்போ ஒன்று பழங்களை ஏற்றிக்கொண்டு இன்று காலை திருவனந்தபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது மினி டெம்போ குழித்துறை மேம்பாலத்தில் வந்தபோது பின்னால் கனிம வளம் ஏற்றி வந்து கொண்டிருந்த டாரஸ் லாரியானது மினி டெம்போவின் பின்பக்கத்தில் பயங்கரமாக மோதியது. இதில் கனிமவள லாரியின் முன்பக்கம் கடும் சேதமடைந்ததுடன் மினி டெம்போவின் பின்பகுதி சேதமடைந்தது. மேலும் கனிமவள லாரி மோதிய வேகத்தில் மினி டெம்போவானது பாலத்தின் தடுப்பு சுவரை இடித்து கொண்டு அந்தரத்தில் தொங்கியபடி நின்றது. இதில் மினி டெம்போவில் இருந்த பழங்களை அனைத்தும் சாலையில் சிதறியது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் போலீசார் மினி டெம்போவில் சிக்கிக் கொண்டிருந்த ஓட்டுநர் முருகரை பத்திரமாக மீட்டனர். இதில் லேசான காயமடைந்த அவரை அங்கிருந்த குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதனிடையே கனிமவள லாரியை ஓட்டி வந்த அனீஷ் என்பவர் தப்பியோடிய நிலையில் மார்த்தாண்டம் போலீசார் அவரை மடக்கி பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து காரணமாக நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டன.
லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.